மன்னாரில் பிரசவத்தின் போது இளம் தாய் உயிரிழப்பு. கொட்டு மழையில் மக்கள் போராட்டம். ரணில் விக்ரமசிங்க இந்தியாவிற்கு விஜயம். ஐந்து மணி நேர வாக்குமூலத்தின் பின் சிஐடியிலிருந்து வெளியேறிய பிள்ளையான். வடக்கை வென்ற தென்னிலங்கை தலைவர் அனுரவுக்கு சீன தூதுவர் புகழாரம். புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எந்த ஒரு சமூகத்தையும் அவர்களின் மத, கலாச்சார அடிப்படையில் பாகுபாடு காட்டாது. பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. உருவாகும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், பொதுமக்களுக்கு விசேட அறிவுறுத்தல். பொது தேர்தல் பிரச்சாரத்தின் போது தேர்தல் சட்டங்களை மீறிய தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்களை ஏன் கைது செய்யவில்லை? ஹரின் பெர்னாண்டோ கேள்வி. ஒற்றை ஆட்சிக்கு துணையாகி இந்தியா வரலாற்று தவறை செய்யக்கூடாது. இந்திய உயர்ஸ்தானிகரிடம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கோரிக்கை. வலிவடக்கில் முப்பத்தி நான்கு வருடங்களின் பின்னர் ஆலய வழிபாட்டுக்கு செல்ல மக்களுக்கு அனுமதி. மன்னார் பொது வைத்தியசாலையில் மகப்பேற்றுக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்த தாய் மற்றும் சிசுவின் மரணத்திற்கு நீதி கோரி மன்னார் பொது வைத்தியசாலை முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று மாலை நான்கு முப்பது மணியளவில் இடம்பெற்றது. தாயின் மரணத்திற்கு நீதி வழங்க வேண்டும், தவறு செய்தவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், வைத்தியசாலை நிர்வாகம் மாற்றப்பட வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அமைதியான முறையில் போராட்டம் இடம்பெற்றது. போராட்டத்தின் போது பல்வேறு கோஷங்கள் எழுப்பப்பட்ட நிலையில் வைத்தியசாலைக்குள் போராட்டக்காரர்கள் நுழைய முற்பட்ட நிலையில் கலவரம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டது. இதன் காரணமாக கலகம் அடக்கும் போலீசாரும் வரவழைக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மாவட்ட செயலாளர் தலைமையிலான குழுவினர் இறந்த பெண்ணின் பெற்றோருடன் கலந்துரையாடிய போதும் சுமூகமான நிலை ஏற்படவில்லை. இந்த நிலையில் போராட்டக்காரர்கள் தொடர்ந்தும் கொட்டுமழையில் மன்னார் பொது வைத்தியசாலைக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கொலை பண்ணிட்டாங்க. நான் இந்தியால இருந்து வந்து என் பிள்ளைய அள்ளி கொடுத்துட்டு கொலை பண்ணிட்டாங்க.
மன்னாரில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட இளம் தாயொருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த விசாரணைகளுக்காக சுகாதார அமைச்சின் குழு மன்னாருக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளது. நேற்று முன்தினம் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டிருந்த இருபத்தெட்டு வயதான குறித்த இளம் தாய் பிரசவத்தின் போது ஏற்பட்ட மூச்சு திணறலால் நேற்று உயிரிழந்துள்ளார். எனினும் வைத்தியர்களின் கவனக்குறைவால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டதாக பெண்ணின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனையடுத்து மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன்பாக நேற்றிரவு அமைதியின்மையும் நிலவியது. இந்த சம்பவம் குறித்து வைத்தியசாலையின் பணிப்பாளரிடம் வினவிய போது உயிரிழந்த பெண்ணின் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இந்த சம்பவத்தில் வைத்தியசாலையின் தரப்பில் ஏதேனும் தவறுகள் நிகழ்ந்திருக்குமாயின் அது குறித்த நடவடிக்கைகளை எடுப்பதற்கு தயாராக உள்ளதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்தார். தென்கிழக்கு வங்காள விரிகுடாவை அண்மித்து எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த இரு நாட்களில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் கடற்றொழிலாளர்கள் மற்றும் வடக்கு கிழக்கு மாகாண மக்களை அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களின் சில இடங்களில் நாளை நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும். மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் குருநகர் தொடர்மாடிக்கு அருகாமையில் உள்ள வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்ததால் மக்கள் மிகுந்த அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். அண்ணளவாக அறுபது வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளதால் அங்கு வசிக்கும் மக்கள் தங்கள் உறவினர்களது வீடுகளுக்குள் இடம்பெயர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போது வெள்ள நீர் வடிந்தோடிக் கொண்டிருக்கின்றது. இருப்பினும் வெள்ளம் புகுந்து பல வீடுகளில் மக்கள் வசிக்க முடியாத நிலையே காணப்படுகிறது. புதிய நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தில் பங்கு பெற்றவிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் காலை ஒன்பது மணிக்கு நாடாளுமன்ற வளாகத்திற்கு வருகை தருமாறு அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதல் அமர்வு நாளைய தினம் பத்து மணிக்கு ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதனையடுத்து இந்த விடயத்தினை நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹனதீர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்திற்கு வரும்போது உறுப்பினர்களின் வாகனங்கள் போலீசாரால் அவற்றுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நிறுத்தல் இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உறுப்பினர்களின் கூடங்களில் நுழைவதுடன் வாக்களிப்பு மணியோசை அடிக்கும் வரை அங்கு தங்கியிருத்தல் வேண்டும் என்றும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. துணைவி அல்லது துணைவரோடு வருகின்ற உறுப்பினர்கள் அலுவலர்கள் நுழைவாயில் அருகில் இறங்க வேண்டும். மற்ற எல்லா உறுப்பினர்களும் உறுப்பினர்களின் நுழைவாயிலின் அருகில் இறங்க வேண்டும் என்றும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாளை இந்தியாவிற்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்கின்றார். மத்திய இந்தியாவின் இந்தூரில் உள்ள ஸ்ரீ சத்ய ஸ்ரீ வித்யா விகார் உயர்கல்வி நிறுவனத்தில் விரிவுரையொன்றில் கலந்து கொள்வதற்காக அவர் அங்கு செல்கின்றார். குறித்த விரிவுரை நாளை மறுதினம் மாலை ஆறு மணிக்கு இடம்பெறவுள்ளதுடன் முன்னாள் ஜனாதிபதி எதிர்வரும் முப்பதாம் தேதி நாடு திரும்ப உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பலாலி வடக்கு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு முப்பத்தி நான்கு வருடங்களின் பின்னர் மக்கள் வழிபாட்டுக்கு தினந்தோறும் செல்ல இன்று முதல் அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள இந்த ஆலயம் உட்பட ஆறு ஆலயங்களுக்கு வெள்ளிக்கிழமைகளில் செல்ல அனுமதிக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று முதல் பலாலி வடக்கு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு தினந்தோறும் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்திற்கு ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட பாதையூடாக செல்ல முடியும். எழுபத்தி ஆறு ஆண்டுகளில் அனைத்து சமூகங்களும் தங்களது மத கலாச்சார வேறுபாடுகளை மறந்து ஒரே நாடாக வாக்களித்து பெரும்பான்மை ஆட்சியை தேர்ந்தெடுப்பது இதுவே முதல் முறை என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எந்த ஒரு சமூகத்தையும் அவர்களின் மத அல்லது கலாச்சார நடைமுறைகளின் அடிப்படையில் ஒருபோதும் பாகுபாடு காட்டாது, இந்த அரசாங்கத்தின் புத்தகங்களில் இல்லை என்றும் கூறினார். அமைச்சரவையில் முஸ்லிம் எம்பிக்கள் இல்லாதது தொடர்பான விமர்சனங்கள் தொடர்பில் அமைச்சர் கூறுகையில், பல முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏனைய சமூகங்களைச் சேர்ந்த பொதுமக்களால் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். கல்முனை, சம்மாந்துறை, வடமாகாணம் மற்றும் நுவரெலியா ஆகிய இடங்களில் நாங்கள் வெற்றி பெற்றோம். முதல் தடவையாக மாத்தறை முஸ்லிம் எம்பி, குருநாகல் மாவட்டத்தில் முதன்முறையாக முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வெற்றி பெற்றுள்ளார். கம்பகா மாவட்டத்திலும் இதே நிலைதான். கண்டி மாவட்டத்தில் இரண்டு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். இதற்கு முன்னர் ஒரு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாக்களிக்காத மாவட்டங்களில் இருந்து முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர் என்பது தெளிவாகிறது. திகாமடுல, சம்மாந்துறை, கல்முனை, அக்கரைப்பற்று ஆகிய தொகுதிகளில் சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர் என அவர் தெளிவுபடுத்தினார். மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து இந்த முடிவு வழங்கப்படுவதாக அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வாக்குமூலம் வழங்கச் சென்ற முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்கிற சிவனேசதுரை சந்திரகாந்தன் ஐந்து மணி நேர வாக்குமூலம் வழங்கிய பின்னர் வெளியேறினார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பில் சேனல் போர் தொலைக்காட்சி தயாரித்த விசேட காணொலியொன்றில் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் முன்னாள் செயலாளரான ஆசாத் மௌலானா என்பவர் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அதில் சிவனேசதுரை சந்திரகாந்தனுக்கும் ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலுடன் தொடர்புடைய தாக்குதல்தாரிகளுக்கும் தொடர்பு இருந்ததாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் அவர் வெளிப்படுத்திய இந்த விடயம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் காலை அங்கு முன்னிலையாகியிருந்தார். இதனையடுத்து சுமார் ஐந்து மணி நேரத்தின் பின்னர் வாக்குமூலம் வழங்கிவிட்டு குற்றப்புலனாய்வு பிரிவிலிருந்து வெளியேறினார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் ஒற்றையாட்சியை மையப்படுத்திய அரசியலமைப்பு உருவாக்கத்தினை தமிழர்களின் ஆதரவுடன் முன்னெடுக்க உள்ளதாக காண்பிப்பதற்கு திட்டமிட்டுள்ள நிலையில் அதற்கு ஆதரவளித்து இந்தியா வரலாற்று தவறை செய்துவிடக் கூடாது என்று இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவிடம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கோரிக்கை விடுத்துள்ளார். பத்தாவது பாராளுமன்ற தேர்தல் நிறைவின் பின்னரான நிலையில் சமகால மற்றும் எதிர்கால அரசியல் பொருளாதார நிலைமைகள் சம்பந்தமான கலந்துரையாடல் ஒன்று இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையில் நேற்றைய தினம் கொழும்பில் உள்ள இந்திய இல்லத்தில் நடைபெற்றிருந்தது. இந்த சந்திப்பில் கட்சியின் தலைவர் கஜேந்திரகுமார் மற்றும் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். இந்த சந்திப்பு தொடர்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்ததாவது: இந்திய உயர்ஸ்தானிகரின் அழைப்பின் பேரில் நானும் எமது கட்சியின் பொதுச் செயலாளரும் சந்திப்பில் பங்கேற்றிருந்தோம். இதன்போது புதிய அரசாங்கத்தின் அடுத்த கட்ட செயற்பாடுகள் சம்பந்தமாக கவனம் செலுத்தப்பட்டது. அச்சமயத்தில் நாம் எமது நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்தியதோடு கோரிக்கை ஒன்றையும் முன்வைத்துள்ளோம். அந்த வகையில் தமிழர்களின் இன பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் இந்தியா தலையீடுகளை செய்ததன் விளைவாகவே இந்திய இலங்கை ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. குறித்த ஒப்பந்தத்தில் சமஷ்டியை மையப்படுத்திய குணாம்சங்கள் காணப்படுகின்றன. இருப்பினும் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினை மலினப்படுத்தும் வகையில் தமிழ் மக்களின் சமஷ்டி கோரிக்கைகளை வலுவிழக்கச் செய்யும் வகையில்தான் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் கொண்டுவரப்பட்டது. பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் ஒற்றையாட்சிக்குள் தமிழ் மக்களை வலிந்து திணிப்பதாகும். அதன் காரணத்தாலேயே நாம் அதனை நிராகரிக்கின்றோம். நாம் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினை நிராகரிக்கவில்லை. அதனை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடாகும். இவ்வாறான நிலையில் தற்போது அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்றுக் கொண்டுள்ளது. அத்துடன் வடக்கு கிழக்கிலும் ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. வழக்கமாகவே அரசாங்கத்திற்கு ஆதரவாக செல்கின்ற வாக்குகளின் அடிப்படையில் அவர்களுக்கு ஆசனங்கள் கிடைத்துள்ளன. மாறாக தமிழ் தேசியத்திற்கு எதிராக மக்கள் வாக்களிக்கவில்லை. அதனை புள்ளி விவரங்கள் மிக தெளிவாக காண்பிக்கின்றன. அவ்வாறு பெற்றுக்கொண்ட ஆசனங்களையும் வைத்துக் கொண்டு அனுரகுமார திசாநாயக்க ஒற்றையாட்சியை மையப்படுத்திய புதியதொரு அரசியலமைப்பினை உருவாக்க உள்ளார். தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் உள்ள கட்சிகள் ஒன்றிணைந்து அதனை எதிர்த்தாலும் கூட வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தியானது தனது பிரதிநிதித்துவங்களை அடிப்படையாக வைத்துக் கொண்டு குறித்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை வடக்கு கிழக்கு தமிழ் மக்களும் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள் என்று உள்நாட்டிலும் உலகத்துக்கும் காண்பிக்க உள்ளார்கள். இந்த விடயத்திற்கு இந்தியா துணை போய்விடக் கூடாது. அனுர தலைமையிலான அரசாங்கத்தின் ஒற்றையாட்சியை மையப்படுத்திய அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டு தமிழ் மக்களை நடுத்தருவில் விடுகின்ற செயற்பாடிற்கு துணை போய் வரலாற்று தவறை இழைத்துவிடக் கூடாது என்பது எமது கோரிக்கையாகும். எம்மை பொறுத்தவரையில் நாம் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வு யோசனையை முன்வைக்கின்ற போது அதனை மையப்படுத்திய பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு தயாராகவே உள்ளோம். குறிப்பாக எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறியதை போன்று தமிழ் மக்கள் பேரவையின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை மையப்படுத்தியதாக அந்த கலந்துரையாடல் ஆரம்பமாகினால் அதில் பங்கேற்பதற்கு நாம் தயாராகவே இருக்கின்றோம்.
அதே நேரம் பொறுப்புக்கூறல் விடயத்தினை முன்னெடுப்பதற்கு நாம் இந்த சந்தர்ப்பத்தினை சரியானதொரு தருணமாகவே பார்க்கின்றோம். இந்தியா இந்த விடயத்தில் நேரடியாக ஈடுபடுவதற்கு நெருக்கடியான நிலைமைகள் காணப்படுமாக இருந்தால் நிச்சயமாக மூன்றாவது தரப்பை மையப்படுத்திய நகர்வுகளை மேற்கொள்வதற்கான ஒத்துழைப்புகளை வழங்குவது பொருத்தமானதாக இருக்கும். குறிப்பாக ராஜபக்சக்களும் இனவாதிகளும் தென்னிலங்கையில் பலமிழந்து போயுள்ள நிலையில் இலங்கையில் இழைக்கப்பட்ட மனித உரிமைகள் மற்றும் மனிதாபிமான சட்ட மீறல்கள் தொடர்பில் பொறுப்பு கூறுவதற்கு சர்வதேச குற்றவியல் நீதி விசாரணையை முன்னெடுப்பது அவசியமாகும். அதன் மூலமாகவே நியாயமானதொரு நீதி நிலைநாட்டப்படும். தற்போதைய நிலையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் சாட்சியங்களை பெற்றுக் கொள்வதற்கு ஏது நிலைகள் காணப்பட்டாலும் அவற்றை கட்டுறுத்தி அடுத்த கட்டமாக விசாரணைகளை முன்னெடுப்பதற்கான எந்த ஒரு சூழல்களும் காணப்படவில்லை. ஆகவே சாட்சியங்கள் திரட்டப்பட்டு அதற்கான ஆதாரங்கள் வலுவாக்கப்பட்டு அடுத்த கட்ட விசாரணை நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு இந்தியா பகிரங்கமான ஒத்துழைப்புகளை வெளியிட முடியாது போனாலும் கூட எதிர்மறையான பிரதிபலிப்புகளை செய்யாது இருக்க வேண்டும் என்றும் கோரியுள்ளோம். எமது கருத்துக்களை உயர்ஸ்தானிகர் செவிமடுத்துக் கொண்டதோடு அடுத்த கட்டமாக மேற்படி விடயங்களை ஆராய்வதாகவும் குறிப்பிட்டார் என்றார். சுமார் எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசி தொகையை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய எதிர்வரும் டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் குறித்த அரிசி தொகையை அரசு வர்த்தக கூட்டுத்தாபனம் ஊடாக இறக்குமதி செய்து சதச விற்பனை நிலையங்கள் மூலம் விநியோகிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தற்போது சந்தையில் நிலவும் அரிசி பற்றாக்குறைக்கு தீர்வு வழங்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டுக்கு உதவும் வகையில் சீன அரசால் பனிரெண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான காசோலை வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனிடம் இலங்கைக்கான சீன தூதுவர் ஹீசென் கொங் இன்று கையளித்தார். வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனை வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இன்று காலை இலங்கைக்கான சீன தூதுவர் ஹீசென் கொங் தலைமையிலான குழுவினர் சந்தித்தனர். இதன்போது அவர் இந்த காசோலையை கையளித்தார். வடக்கு மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்ட நாகலிங்கம் வேதநாயகனுக்கு வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்த இலங்கைக்கான சீன தூதுவர் இந்த பிரதேசத்தின் அபிவிருத்திக்கு தமது பங்களிப்பு இருக்கும் என்றும் உறுதியளித்தார். வடபகுதியில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தை அவதானிக்கையில் சந்தோஷமாக இருப்பதாகவும் சீன தூதுவர் குறிப்பிட்டார். இலங்கைக்கான சீன தூதுவரை வரவேற்ற வடக்கு மாகாண ஆளுநர் வடக்கு மாகாணத்தில் ஊழல் ஒழிப்பு, அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டியதன் அவசியத்தையும் சுட்டிக்காட்டினார். வடபகுதி விவசாயிகளின் நீண்டகால பிரச்சினையாக அவர்களின் உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்குரிய வாய்ப்புகள் குறைவாக உள்ளன என்பதையும் ஆளுநர் சுட்டிக்காட்டினார். மேலும் வடக்கு மாகாணத்தின் மற்றுமொரு முக்கிய வளமான மீன்பிடி மூலமாக பிடிக்கப்படும் மீன்கள் அப்படி ஏற்றுமதி செய்யப்படுகின்றன எனவும் அவை உற்பத்தி பொருள்களாக ஏற்றுமதி செய்யப்பட வேண்டியதன் அவசியத்தையும் ஆளுநர் குறிப்பிட்டார். வடக்கு மாகாணத்துக்கு சீன அரசு தொடர்ச்சியாக உதவிகளை செய்யும் என்பதை குறிப்பிட்ட சீன தூதுவர் வடக்கு மாகாண மக்கள் மிகவும் அன்பாக வரவேற்பது, உபசரிப்பது தமக்கு மகிழ்ச்சியை தருவதாகவும் தெரிவித்தார்.
மேலும் சீனாவில் எண்ணூறு மில்லியன் மக்களின் வறுமையை கடந்த தசாப்த காலத்தில் இல்லாதொழித்ததாகவும் அந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள தயாராக இருப்பதாகவும் சீன தூதுவர் குறிப்பிட்டார். வடக்கை வென்ற முதல் தெற்கைச் சேர்ந்த தலைவர் அனுரகுமார திசாநாயக்க என இலங்கைக்கான சீன தூதுவர் ஹி சென்கொங் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். வடக்கு மாகாணத்திற்கு மேற்கொண்டுள்ள விஜயத்தின் ஒரு பகுதியாக யாழ்ப்பாணத்திற்கு சென்றுள்ள சீன தூதுவர் நேற்று மதியம் பருத்தித்துறை சக்கோட்டை முனைக்கு குழுவினரோடு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே சீன தூதுவர் இவ்வாறு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். வடக்கை வென்ற முதல் தெற்கைச் சேர்ந்த தலைவர் அனுரகுமார திசாநாயக்க என இலங்கைக்கான சீன தூதுவர் ஹி சென்கொங் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். வடக்கு மாகாணத்திற்கு மேற்கொண்டுள்ள விஜயத்தின் ஒரு பகுதியாக யாழ்ப்பாணத்திற்கு சென்றுள்ள சீன தூதுவர் நேற்று மதியம் பருத்தித்துறை சக்கோட்டை முனைக்கு குழுவினரோடு விஜயம் மேற்கொண்டுள்ளார். வடக்கிற்கு வரும் சந்தர்ப்பங்களில் பருத்தித்துறை சக்கோட்டை முனைக்கு வந்து செல்வதனை வழக்கமாக கொண்டிருப்பது தொடர்பில் கேள்வி எழுப்பிய போது, இந்த இடம் மிகவும் அழகான இடம், மிகவும் விருப்பமான இடம். வடக்கு கிழக்கில் சீன அரசாங்கத்தின் சார்பில் தொடர்ந்தும் உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. வடக்கு கிழக்கில் உள்ள யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார், மட்டக்களப்பு, திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் சிறிய அளவிலான கடற்றொழிலில் ஈடுபட்டு வரும் கடற்றொழிலாளர்களுக்கு கடற்றொழில் உபகரணங்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கான உலர் உணவுப் பொருட்கள் அடங்கிய நிவாரணப் பொதிகள் என்பன பல கட்டங்களாக வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை வரலாற்றில் தெற்கைச் சேர்ந்த தலைவர் ஒருவர் வடக்கை வெற்றி பெற்றிருப்பது முக்கியமான நிகழ்வாகும். இதற்கமைய இலங்கை அரசு என்ற அடிப்படையில் சீன அரசாங்கத்தின் நிலைப்பாட்டில் வேறுபாடு இல்லை. யாராக இருந்தாலும் அரசு என்ற முறையில் சீனாவின் ஆதரவு தொடரும் என்றார். தேர்தல் சட்டத்தை மீறிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரை பதுளை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது தலா ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் செல்ல அனுமதிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கடந்த பதினோராம் தேதி பதுளையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது போலீசாருடன் இடம்பெற்ற முருகல் நிலை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக ஹரின் பெர்னாண்டோ இன்று காலை பதுளை போலீசில் முன்னிலையாக இருந்த நிலையில் கைது செய்யப்பட்டிருந்தார். அண்மையில் ஹரின் பெர்னாண்டோ மற்றும் அவரது ஆதரவாளர்கள் பத்தாம் இலக்கம் கொண்ட டி ஷர்ட்களை அணிந்து கொண்டு நடமாடியதால் போலீசாருடன் முருகல் நிலை ஏற்பட்டது. தேர்தல் சட்டங்கள் தொடர்பில் இரண்டு வகையான அணுகுமுறைகள் பின்பற்றப்படுவதாக முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ குற்றம் சாட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொது தேர்தலின் போது தேர்தல் சட்டங்களை மீறி பிரச்சாரத்தில் ஈடுபட்ட தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்களிற்கு எதிராக ஏன் சட்ட நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். பதுளை போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்கள் சிவப்பு நிற டி ஷர்ட் அணிந்திருப்பதை காண்பித்த ஹரின் பெர்னாண்டோ தான் அணிந்திருந்த டி ஷர்ட்டில் எரிவாயு சிலிண்டர் படம் இல்லை, பத்தாம் இலக்கம் எனது தேர்தல் போட்டி தொடர்பானதும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். பழைய அரசியல் வழிமுறைகளை புதிய அரசாங்கம் பின்பற்றுகின்றது. தனது விடயத்தில் அதிகாரிகள் புதிய சட்டங்களை பின்பற்றுகின்றனர் என அவர் தெரிவித்துள்ளார்.
நிதி, திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்ட கே எம் மஹிந்த ஸ்ரீவர்த்தன இன்று மீண்டும் தனது கடமைகளை ஆரம்பித்தார். திரைசேரியின் பிரதி செயலாளர்கள் மற்றும் நிதியமைச்சின் கீழ் உள்ள திணைக்களங்களின் தலைவர்கள் மற்றும் ஏனைய உயர் அதிகாரிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். சர்வதேச நாணய நிதியத்தின் விரைவான கடன் வசதியை பெறுவதற்கும் நாட்டின் கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை வெற்றியடையச் செய்வதற்கும் அவர் சிறப்பான பங்களிப்பை செய்துள்ளார். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பெரிய வெங்காயத்தின் விலை திடீரென அதிகரித்துள்ளதாக தம்புள்ளை பொருளாதார மத்திய வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. ஒரு கிலோ உள்நாட்டு பெரிய வெங்காயத்தின் மொத்த விலை நானூறு ரூபாவாகவும் ஒரு கிலோ வெளிநாட்டு வெங்காயத்தின் மொத்த விலை முன்னூற்று எழுபது ரூபாவாகவும் அதிகரித்துள்ளது. இதன்படி இன்று காலை தம்புள்ளை பொருளாதார நிலையத்தில் ஒரு கிலோ உள்நாட்டு பெரிய வெங்காயத்தின் மொத்த விலை முன்னூற்று ஒன்பது தொடக்கம் நானூறு ரூபாவாக இருந்ததாக வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டினர். இந்தியா, பாகிஸ்தான், தூத்துக்குடி, ஈரான் உள்ளிட்ட பல நாடுகளில் இருந்து பெரிய வெங்காயம் இறக்குமதி செய்வது மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதால் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பெரிய வெங்காயத்தின் விலை ஒரேடியாக அதிகரித்துள்ளதாக வர்த்தகர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மிக குறைந்த எண்ணிக்கையிலான விவசாயிகள் இந்த விலை உயர்வை சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட போதிலும் கடந்த காலங்களில் உள்நாட்டு பெரிய வெங்காயத்தை விவசாயிகளிடமிருந்து மிக குறைந்த விலைக்கு வாங்கிய வணிகர்கள் வெங்காயத்தை மறைத்து வைத்து விலை ஏற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.